ரோகிணியோட பழைய வாழ்க்கையை தோன்ற விஜயா முத்து கொடுத்த சர்ப்ரைஸ். இந்த மாதிரி இன்னைக்கான Sirakadikka Aasai serial நடந்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் மனோஜை கேள்வி கேட்ட ரோகிணியோடைய பழைய வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா விஜயா பார்த்தீங்கன்னா பிளான் போடுறாங்க. அதே போல் வீட்டுக்கு முத்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பொருள் ஒன்றை வாங்கிக்கிட்டு வந்திருக்க நிலையில் அதை வச்சு புதுசாக ஒரு பஞ்சாயத்தும் நடக்குது. ஸோ அந்த வகையில் இன்னும் எபிசோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா விஜயா ரோகிணி கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. மனோஜ் ஜீவாவோட லிவிங் டுகெதரில் இருக்கும்போது குழந்தை எதுவும் உண்டாச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுனால கோவமான விஜயா ரோகிணியோடைய பழைய வாழ்க்கையை பற்றி பேசுகிறாங்க. இதனால அதிர்ச்சியான ரோகிணி நாம இப்போ அமைதியாக இருந்தால் தப்பாக போயிடும்னு விஜயாவை மடக்கி கேள்வி கேட்குறாங்க. அதாவது உங்கள் பையன் ஜீவாவோட லிவிங்ல இருந்தது உண்மைதானே, அதைத்தானே நான் கேட்டேன், கர்ப்பமாகலை அப்படின்னா இல்லைன்னு சொல்ல வேண்டியது தானே, அதுக்காக எதுக்கு இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு பதில் எதுவுமே சொல்ல முடியாமல் விஜயா மனோஜை கூட்டிக்கிட்டு தனியாக வந்து இந்த ரோகிணி இப்படியெல்லாம் பேசுவான்னு நான் நினைக்கவே இல்லை, எனக்கு இவ்வளோ உன் கல்யாணத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரியும், ஆனால் அதுக்கு முன்னாடி இவ எப்படியெல்லாம் இருந்தான்னு யாருக்கு தெரியும், அதை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து மீனா அண்ணாமலையை சாப்பிட கூப்பிட ரோகிணியும் மனோஜும் வராங்க. அப்போ அண்ணாமலை முத்துவை பற்றி கேட்க மீனா அவர் காலையிலேயே வேலைக்கு போயிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல விஜயாவும் மனோஜும் முத்துவை கிண்டலாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் முத்து பார்த்தீங்கன்னா கட்டைகளோட வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாரு. இதை பார்த்த எல்லாருமே என்னன்னு விசாரிக்க முத்து என்னோட ஃப்ரெண்டு வெளிநாட்டுக்கு போக இருக்கிறதுனால கட்டில கம்மி விலையில வாங்கிட்டு இருந்து காசு கொடுத்து நான் வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு வழக்கம் போலவே விஜயா பார்த்தீங்கன்னா நக்கலா பேச ரோகிணி இந்த கட்டில் போட இங்கே எங்கே இடம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு முத்து நான் இதை மாடியில் போடுறதுக்காகத்தான் வாங்கிட்டு வந்தேன், நாங்கள் ரூம் கட்டுற வரைக்கும் இந்த கட்டில் இங்கே கீழே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல விஜயா முத்துவை பழமொழி எல்லாமே சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. அதுக்கு முத்து விஜயாவை பாடி கிண்டல் பண்ணுறாரு. அடுத்ததா ஸ்ருதியும் ரவியும் வீட்டுக்கு வர அங்கே கட்டில் இருக்கிறத பார்த்து ஸ்ருதி கட்டில ஏறி குதிச்சு சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த கட்டில் ரொம்பவே காஸ்ட்லி, இது பர்மா கட்டில், இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த கட்டிலை பற்றி பாராட்டிக்கிட்டே இருக்க விஜயாவோட முகம் பார்த்தீங்கன்னா அப்படியே மாறுது. அதுக்கப்புறமா மனோஜ் கட்டிலை பற்றி ஒன்றுமே தெரியாமல் ஏதோ பேசி ஸ்ருதி கிட்ட பல்பு வாங்குறாரு. அதுக்கப்புறமா ரவி கப்புள்ஸ் ஈவெண்ட் நடக்க போகிறதாகவும் எல்லாரும் ஜோடியாக அதில் கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல மனோஜும் ரோகிணியும் நாங்கள் தான் எப்படியும் இதில் ஜெயிப்போம், முத்து மீனா இதில் கலந்துக்கிட்டாலும் ஜெயிக்க முடியாது, அவங்களுக்கு கேட்கப்படுற கேள்விகளே என்னென்னு தெரியாது, அவங்களுக்கே புரியாமல் அவங்க எப்படி பதில் சொல்ல முடியும், இந்த மாதிரி மீனாவையும் முத்துவையும் கேவலப்படுத்துகிறாங்க. அதுக்கு முத்துவும் மீனாவும் பதிலடியும் கொடுக்குறாங்க. ஆனாலும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க போகிறது கிடையாது, டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இதில் ஜெயிக்கிறவங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியா ரவி சொன்னதும் முத்துவும் மீனாவும் நாங்கள் இதில் கலந்துக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியா மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சி கொடுக்குறாங்க. அண்ட் அதே போல் 3 ஜோடியுமே பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் கலந்துக்கிறாங்க. ஸோ இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ரவியும் ஸ்ருதியும் குழந்தை குறித்து பேசும்போது ஸ்ருதி பார்த்தீங்கன்னா ரவி கிட்ட கோவப்பட்டுடுறாங்க. ஸோ அதனால் அதில் வந்துட்டு அவங்க அவுட் ஆயிடுறாங்க. அதே போல் மனோஜ் பார்த்தீங்கன்னா ரோகிணியோட கைகளை பிடிச்சிக்கிட்டு இது வரைக்கும் ரோகிணி என்ன எந்த விஷயத்துலையுமே ஏமாத்துறதே கிடையாது, என்கிட்ட எந்த விஷயத்தையும் மறைச்சதும் கிடையாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லும்போது அந்த இடத்துல ரோகிணியும் பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே சொல்லாமல் எழுந்துனா அவங்களுமே அவுட் ஆயிடுறாங்க. ஃபைனலாக நம்ம முத்துவும் மீனாவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த போட்டியில் ஜெயிக்கிறாங்க. ஸோ எனிவே அதோட இந்த போட்டி முடியுதா இல்லை எக்ஸ்ட்ரா ரவுண்ட்ஸ் எல்லாமே வச்சு இன்னமும் இதை கண்டினியூ பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.